தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிள்ளையானை கண்காணிக்க சென்ற கோட்டை நீதவான். மட்டக்களப்பு சிறைச்சாலையிலிருந்து சஹ்ரான் அங்கே அம்பிட்டிய தேரரின் பரபரப்பான தகவல்கள். திருமணம் செய்யாமல் பெற்றோரை பராமரிக்கும் பிள்ளைகளுக்கு ஓய்வூதியம். மீண்டும் 4 லட்சத்தை நோக்கி கிடுகிடுவென்று அதிகரிக்கும் தங்கத்தின் விலை. இனவாத குழுக்களுக்கு சம்பளம் வழங்கிய அரசாங்கம் வெளிப்படுத்திய அனுர. இலங்கை மக்களை அச்சுறுத்தும் நீரிழிவு, அதிகரிக்கும் நோயாளிகள். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் உட்பட 9 சந்தேக நபர்களை கண்காணிக்க கோட்டை நீதவான் இசுர நெத்திக குமாருக்கு நேரில் சென்றுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு விஜயம் மேற்கொண்டு குறித்த 9 பேர் குறித்து கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளார். கணேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு உதவியதாக கூறப்படும் வழக்கறிஞரையும் பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுக்காக தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படும் சந்தேக நபர்கள் குழுக்களையும் நீதவான் இதன் போது கண்காணித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் சந்தேக நபர்கள் தொடர்பாக மேலும் அறிக்கை சமர்ப்பிக்கவும் தேவையான உத்தரவுகளை வழங்கவும் கோரிக்கை விடுத்ததை தொடர்ந்து கோட்டை நீதவான் இந்த விஜயத்தை மேற்கொண்டு ஆராய்வு செய்திருக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு தொடர் குண்டு தாக்குதலில் சம்பந்தப்பட்ட சஹ்ரான் தாக்குதலுக்கு பின்னர் கைது செய்யப்பட்டு மட்டக்களப்பு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் எப்படி சிறைச்சாலைக்குள் இருந்து வெளியே வந்த தாக்குதலை நடத்தினார் என்று மட்டக்களப்பு மங்காராமய விகாரையின் விகாராதிபதி அம்பிட்டிய சுமரத்ன தேரர் கேள்வி எழுப்பியுள்ளார். குண்டு தாக்குதலின் பின்னரே அவர் தொடர்பான காணொலிகளை பார்க்க முடிந்தது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில் 2019ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட ஈஸ்டர் தொடர் குண்டு தாக்குதலுக்கு முன்னர் கைது செய்யப்பட்ட சஹ்ரான் மட்டக்களப்பு சிறைச்சாலையில் வைக்கப்பட்டிருந்தார். சஹ்ரானை சிறைப்படுத்த தீர்மானித்த மட்டக்களப்பு நீதிபதி பின்னர் விடுமுறையில் சென்றுள்ளார். அவர் விடுமுறையில் சென்ற 2 நாட்களின் பின்னர் அவருக்காக பதில் நீதிபதி சேவையில் இருந்தார். அப்போது அவருக்கு பிணை வழங்கியது யார், பிணை நின்றது யார், ஏன் பரிசோதனை நடைபெறவில்லை, பிணை வழங்கிய பின்னர் சஹ்ரான் எங்கு சென்றார் என்பது தொடர்பில் ஏன் விசாரணை நடத்தப்படவில்லை, தாக்குதலின் பின்னர் அவர் வெளியிட்ட காணொலி நாட்டுக்கும் சர்வதேசத்திற்கும் இலங்கையில் ISIS இருப்பது தெரிய வந்தது. நான் மட்டக்களப்பில் 35 வருடங்கள் இருக்கின்றேன். தமிழீழ விடுதலை புலிகள் காலத்திலும் இருந்ததால் இவை ஒவ்வொன்றும் தொடர்பிலும் எனக்கு நன்றாக தெரியும். சஹ்ரான் தனது போதனைகளுக்காக முதல் நாளில் காத்தான்குடியில் தனக்கான தளத்தை அமைத்துக் கொண்டு முஸ்லிம் மக்களை திரட்டும் போது நான் இது தொடர்பில் தெரிவித்தேன். அன்று சில ஊடகங்களில் இவை செய்திகளாக சென்றன. நீண்ட காலம் கடந்ததால், அதாவது 6 வருடங்கள் கடந்துவிட்டதால் சில சம்பவங்கள் ஞாபகமில்லை. போலீஸ் புலனாய்வு திணைக்களத்துக்கு அன்று நான் வாக்குமூலம் வழங்குவதாக கூறினேன். என்னிடம் சாட்சியங்கள் இருப்பதாகவும் தெரிவித்தேன். ஆனால் யாரும் எனக்கு சந்தர்ப்பம் வழங்கவில்லை.
அன்று நாங்கள் கத்தி கத்தி சொன்னோம் இவ்வாறான குழுக்கள் உருவாகுவதாக. ஆனால் அன்றைய ஆட்சியாளர்கள் அதை கணக்கிலும் எடுத்துக் கொள்ளவில்லை என்று கூறியுள்ளார். திருமணத்தை பற்றி யோசிக்காமல் பெற்றோரை பராமரிப்பதற்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் பிள்ளைகளுக்கு ஓய்வூதியம் வழங்க சட்ட ஏற்பாடுகள் செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு பிள்ளைகளுக்கு 26 வயது எட்டிய பின்னர் ஓய்வூதியம் வழங்க சட்ட ஏற்பாடுகள் செய்யப்படும் என்று பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். வயதான பெற்றோர்களை பராமரிப்பதற்காக பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கைகளை அர்ப்பணிப்பது ஒரு சிறப்பு விடயம் எனவும் இதற்கு தேவையான சட்ட ஏற்பாடுகளை செய்ய முடியும் எனவும் அமைச்சர் கூறியுள்ளார். இதேவேளை ஓய்வூதியம் பெறுபவரின் மரணத்துக்கு பின்னர் வாழ்க்கை துணைவருக்கும் வாழ்க்கை துணையினர் மரணத்திற்கு பிறகு 26 வயதிற்குட்பட்ட பிள்ளைகளுக்கும் தற்போது ஓய்வூதிய சலுகைகள் வழங்கப்படுவதாக அமைச்சர் குறிப்பிட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் சேனநாயக்க எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த விதமாக அமைச்சர் சந்தன அபேரத்ன இதனை தெரிவித்துள்ளார். கொழும்பு செட்டியார் தெரு நிலவரப்படி 22 கிராம் தங்க பவுன் ஒன்றின் விலை 3,10,800 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை 24 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 3,36,000 ரூபாவாக உயர்ந்துள்ளது. இதேவேளை கொழும்பு செட்டியார் தெருவில் 22 கேரட் தங்க பவுன் 3,01,500 ரூபாவாகவும் 24 கேரட் தங்க பவுன் 3,26,000 ரூபாவாகவும் பதிவாகியிருக்கிறது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது தங்கத்தின் விலை சுமார் 10,000 ரூபாய் வரையில் அதிகரித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை உலக சந்தையில் தங்கத்தின் விலையிலும் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி உலக சந்தையின் விலை $4,212 தாண்டியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் கடந்த முறை 4 லட்சம் ரூபாய் வரையும் தங்க விலை அதிகரித்த போதும் தொடர் சரிவை சந்தித்து மீண்டும் 3 லட்சம் என்ற இடத்திலேயே வந்து நின்றிருந்தது. இவ்வாறு இருக்க இம்முறை மீண்டும் கிடுகிடுவென தங்கத்தின் விலை அதிகரிப்பது எதிர்காலத்தில் எவ்வாறான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தும் என்பது சந்தேகமே என்று தெரிவிக்கப்படுகின்றது. மக்களின் பணத்தில் இனவாதத்தை தூண்டுபவர்களுக்கு கடந்த அரசாங்கத்தில் சம்பளம் வழங்கப்பட்டதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளிப்படுத்தியுள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியின் 36வது கார்த்திகை வீரர்கள் ஞாபகார்த்தம் விகாரமாதேவி திறந்த வெளியரங்கில் ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வில் உரையாற்றிய போதே இதனை தெரிவித்தார். மேலும் இது தொடர்பில் உரையாற்றிய அவர், அண்மையில் ராணுவ புலனாய்வாளர்களை சந்தித்து கலந்துரையாடிய போது மக்களின் வரிப்பணத்தில், அதாவது ஒரு வங்கிக் கணக்கில் இருவேறுபட்ட இனவாத குழுக்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். முஸ்லிம் அடிப்படைவாதிகளுக்கு பணம் கொடுத்து சிங்கள மக்களுக்கு எதிராக போராடுங்கள், அதேபோல சிங்கள அடிப்படைவாதிகளுக்கு பணம் கொடுத்து முஸ்லிம் மக்களுக்கு எதிராக போராடுங்கள் என்றவாறு அரசாங்கத்தின் பணத்தை பயன்படுத்தியுள்ளனர். எங்கள் நாட்டில் இன ஒருமைப்பாடு பெரும் குழப்ப நிலவிய காலம் இருந்தது.
எங்காவது சிறு குழப்பம் ஏற்பட்டால் ஏதோ ஒரு பள்ளி விகாரை உடைக்கப்பட்டு பதற்றம் உருவாக்கப்படும். இனவாதத்தையும் அடிப்படைவாதத்தையும் தங்களின் இருப்புகளாக பயன்படுத்துகின்றனர். ஒவ்வொரு இனத்திற்கும் இனப்பற்றும் உரிமையும் இருக்கின்றது. அதை உசுப்பேற்றி குழப்பி தீமூட்டும் ஏனைய பிரச்சினைகள் அனைத்தையும் மழுங்கடிக்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டன. நாங்கள் அரசாங்கத்தை பாரமெடுத்த நாள் முதல் நாட்டில் எங்கேயும் இனமுறுகல் ஏற்படவில்லை. இவைதான் நாம் செய்த மக்கள் நல்லிணக்கம் என்று குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் உள்ள வயது வந்தவர்களில் 5இல் ஒருவர் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசிய இலங்கை தேசிய கண் மருத்துவமனையின் நிபுணர் மருத்துவர் கபில பத்துதில்லக நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட பெரியவர்களில் 3இல் ஒரு பகுதியினர் கண் நோயினாலும் பாதிக்கப்பட்டதாக தெரிவித்தார். சமீபத்திய தரவுகளின்படி பொதுவாக நீரிழிவு நோயாளிகளின் எண்ணிக்கையில் தற்போது 73% அதிகரிப்பை காண்கின்றோம். உலக மக்கள் தொகையில் 9இல் 1 பேருக்கு நீரிழிவு நோய் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இலங்கையில் நீரிழிவு நோயின் பரவலை பார்த்தால் பெரியவர்களில் 23% முதல் 30% வரை நீரிழிவு நோய் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது 5இல் 1 பேருக்கு நீரிழிவு நோய் உள்ளது. அந்த குழுவில் 3இல் 1 பேருக்கு கண் நோய் உள்ளது. சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் அந்த குழுவில் 11% பேர் பார்வையற்றவர்களாகி விடுவார்கள். நீரிழிவு குறிப்பாக கண்களை பாதிக்கின்றது. எனவே நமது உழைப்புக்கு மக்கள் பாதிக்கப்படுகின்றார். சராசரியாக ஆண்டுக்கு 923 மில்லியன் ரூபாய் வருமானம் இழக்கப்படுகின்றது. நீங்கள் இப்போது கண் மருத்துவமனைக்கு சென்றால் இப்போது 11% நோயாளிகள் பெரும்பாலான வயதானவர்கள் அல்ல, பலர் 40 முதல் 50 வயதிற்குட்பட்டவர்கள். இந்த நோயை தடுக்கலாம். இவர்கள் பார்வையற்றவர்களாக மாறுவதற்கு எந்த காரணமும் இல்லை. ஆரம்ப கட்டங்களில் கட்டுப்பாடு மற்றும் உணவு முறைகளை மாற்றுவது போன்ற விஷயங்கள் இதை நிறுத்தலாம். இதை தடுக்க முடியவில்லை என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் இது ஆரம்ப கட்டங்களில் வந்தால் நோய் எங்களிடம் சிகிச்சை விருப்பங்கள் உள்ளன.